கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்பரின் ஆறுதல் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலே 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே பவுல் அப்போஸ்தலன் அந்த சபையாருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திலே அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் படைத்த மனுக்குலம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். சந்தோஷமா இருக்கணும். மனிதனும் அதைத்தான் விரும்புகிறான். மகிழ்ச்சியாக இருக்கணும். குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, அதனால் நான் குடிக்கிறேன், குடித்தால் எனக்கு மகிழ்ச்சி, நான் என்னுடைய குடும்ப கஷ்டங்கள் பாரங்களை எல்லாம் மறந்து நான் சந்தோஷமாக இருக்கிறேன், அதுக்கு தான் குடிக்கிறேன்னு நிறைய பேர் சொல்லுகிறதை நம்ம பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அந்த சந்தோஷத்தை சொல்லவில்லை. ரெண்டு விதமான சந்தோஷத்தை இந்த வேதாகமம் சொல்லுகிறது. ஒன்று அநித்தியமான பாவ சந்தோஷம், அநித்தியமான பாவ சந்தோஷம். இன்னொன்று கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருக்கிற ஒரு சந்தோஷம். ஆண்டவர் மனிதனை படைத்த பொழுது முதல்ல அவனை படைக்கலை, அவனுக்கு தேவையான அனைத்தையும் படைத்து விட்டு அதன் பிறகு ஆதாமை படைத்தார். அவனுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டது. அவன் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதனால தான் ஒரு மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணை அவனுக்கு தேவை என்று ஏவாளை படைக்கிறதை பார்க்கிறோம். இவனுடைய எலும்பிலிருந்து, விலா எலும்பிலிருந்து ஒன்றை எடுத்து அதை ஒரு மனுஷியாக்கி ஏவாளை கொண்டு வந்து இருவரும் ஒரே மாம்சம். ஆண்டவர் மனுக்குலம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று படைத்தார்.
ஆகவேதான் வேதாகமம் முழுவதுமே திரும்ப திரும்ப மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இயேசு ஒரு இடத்துல, அது கிராமமாக இருந்தாலும் சரி, அல்லது கடற்கரை பட்டணமாக இருந்தாலும் சரி, அல்லது அவர் வழி நடந்து கொண்டு போகும்போது இருந்தாலும் சரி, தன்னை சுற்றி இருக்கிற மக்கள் வேதனையிலும் பசியிலும் நோயிலும் இருக்கக்கூடாது என்று அவர் விரும்பினார். எப்பொழுது பார்த்தாலும் அற்புதமாய் நோயாளிகளை குணமாக்கி கொண்டே இருந்தார். அவரை சுற்றி ஒரு அழுகுரல் வரக்கூடாது. யாராவது வந்து அவரிடத்துல கெஞ்சினா உடனே அற்புதம் செய்வார். ஏதாவது ஒரு ஆசீர்வாதத்தை அவர்கள் கொடுப்பார். ஐயோ, என்கிட்ட இருக்கிற இந்த மக்கள் 3 நாளாக சாப்பிடாம இருக்காங்களே, அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொன்னார். யாரும் பசியாக இருக்கக்கூடாது, யாரும் துக்கமாக இருக்கக்கூடாது, மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் ஆண்டவர் படைச்சார். ஆனால் மனிதன் செய்த பாவத்தினாலே அவன் இந்த வேதனைகளையும் வியாதிகளையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவன் கூலியாய் பெற்றுக்கொண்டான். அது அவனுடைய சந்தோஷத்தை மழுங்கடித்து விட்டது. கர்த்தரை விட்டு தூரமாய் விலகுகிறான் பாவம் செய்கிற மனிதன். ஆகவே அவன் வேறு சந்தோஷங்களை நாடி போகிறான். சிற்றின்ப பாவங்களுக்குள்ளே போய் பார்க்கிறான். நான் மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி. இன்னும் ஒரு சில கிறிஸ்தவர்கள் என்ற போர்வையிலேயே நாங்கள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரே டான்ஸ் சினிமா பாணியில், அதாவது உள்ளே பாவம் இருக்கிறது, வெளியே அதை மறைப்பதற்கு சந்தோஷமாக இருக்கிறது போல அவர்கள் நடிக்கிறார்கள். பாவம் ஒரு நாளும் விடாது. பாவம் எப்படி தெரியுமா? விரியம்பாம்பு. அவர் சொல்றாரு, மதுபானம் இரத்த வர்ணமாய் இருந்து அது பாட்டிலில் கிளாஸில் இருக்கும் பொழுது அதை பாராதே, அது விரியம்பாம்பு விஷத்தை போல உள்ளே இறங்கும். பாம்புக்கு பேர் பாருங்க, நல்ல பாம்பு, கோப்ரா. நல்ல பாம்பு, பார்க்க பல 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 கோதுமை நிறத்தில் அழகாக இருக்கும். படம் எடுத்து அப்படி பார்க்கவே அழகாக இருக்கும். நல்ல பாம்பு. ஆனால் தீண்டுனா விஷம் உடம்புல ஏறும், செத்துப்போம். சாத்தானும் அப்படித்தான். இந்த உலகத்தில் உள்ள பாவங்கள் அப்படித்தான். சாத்தான் இந்த பாவத்தை கவர்ச்சியாய் காட்டுவான், அழகாய் தோன்றுவதை போல காட்டுவான். அதில் ஆக்சுவலாக ஒன்றும் இருக்காது.
அது விரியம்பாம்பை போல உன்னை தீண்டும். அந்த விஷம் மெதுவாய் உனக்குள்ளே இறங்கும். முதல் முறை குடிக்கும் பொழுது அவன் சொல்லுவான், நான் நினைச்சா விட்டுருவையா, அக்கேஷ்னலா என்னைக்கோ ஒரு நாள் தானே குடிக்கிறேன். ஆனால் அவனுக்கு தெரியாது, முதல் முறை அந்த குடி உள்ளே இறங்கும் பொழுதே பாவம் அவனை தீண்டி விடுது. விரியன் பாம்பு, வைப்பர். நல்ல பாம்பின் விஷத்தை விட கொடியது விரியன் பாம்பின் விஷம். நல்ல பாம்பு விஷம் ரத்தத்தில் கலக்கும், இரத்த ஓட்ட மண்டலத்தை பாதித்து மரணத்தை உண்டாக்கும் நல்ல பாம்பு விஷம். ரெண்டே விதமான விஷம்தான். இன்னொன்று வைப்பர், விரியன் பாம்பு. அந்த விரியன் பாம்புடைய விஷம் போனால் நம்முடைய நரம்பு மண்டலம் முழுவதையும் பாதிக்கும். நல்ல பாம்பு தீண்டி ஒரு 20 ஹவர்ஸுக்குள்ளே, ஒரு 24 ஹவர்ஸுக்குள்ளே அவனை பிழைக்க வச்சிடலாம். ஆனால் விரியன் பாம்பு தீண்டிருச்சுன்னா பிழைக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒருவேளை ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே டாக்டர்கிட்ட கொண்டு போய் முதலுதவி பண்ணி அவனுக்கு அதுக்குள்ளே விஷ முறிவு மாத்திரை எல்லாம் கொடுத்து அவனை காப்பாற்றினா கூட லைஃப் லாங்காக அந்த விஷம் உள்ள அவனை பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். விரியம்பாம்பு விஷம் பொல்லாதது. அதைத்தான் மதுபானத்திற்கு அடையாளமாய் வேதம் தெளிவாய் ஆண்டவர் சொன்னார். மதுபானம் இரத்த வர்ணமாய் இருந்து அது பாத்திரத்தில், கண்ணாடி பாத்திரத்துக்குள்ளே இருக்கும் பொழுது அதை பாராதே. ஏன்னா அது ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும், அந்த கலர் குடிக்கணும் போல் ஆசை வரும். ஆனால் நீ குடிச்சிட்டேன்னா அது பாம்பின் விஷம் போல உன்னை தீண்டிரும் உள்ள. அப்புறம் அந்த குடிக்கு நீ அடிமையாயிருவ. இன்றைக்கு அதே போல ஒரு விரியன் பாம்பின் விஷம் மொபைல் ஃபோனில். நானே அதுக்கு அடிமையாய்த்தான் இருந்தேன். நான் ஊழியக்காரன். மொபைல் ஃபோன் வந்து என் கையில், ஆண்ட்ராய்டு ஃபோன் என் பிள்ளைகள் என் கையில் கொடுக்கும் பொழுது அது ஒரு தனி உலகம் போல என்னை அடிமைப்படுத்தி விட்டது. ஊருக்கெல்லாம் பிரசங்கம் பண்ணுறேன், ஆனால் உள்ளுக்குள்ளே நான் மொபைலுக்கு அடிமையாயிருந்தேன். அது என்னை அடிமைப்படுத்தியது. ஆரம்பத்தில் விளையாட்டு போல தெரிந்தது. ஃபேஸ்புக் என்ன, யூடியூப் என்ன, அதில் நம்ம ஊழியக்காரங்கன்னு நம்முடைய ஊழியத்துக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிடுறோமா, அதை பார்க்குறோம் அதை பார்க்குறோம்னு சொல்லி எல்லாத்தையும் பார்க்குறது. அதற்கு அடிமைப்பட்ட பொழுது அந்த விரியன் பாம்பின் விஷம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
மொபைல் ஃபோனை இப்போ என்னால் ஒரு நாள் ஃபுல்லாக ஆஃப் பண்ணி வைக்க முடியும். நான் வெளியில் வந்துட்டேன். ஆனாலும் இந்த விரியன் பாம்பு தீண்டுன அந்த விஷம் இன்னும் என்னை தொந்தரவு பண்ணி கொண்டே இருக்கிறது. விபச்சாரத்தை விட பெரிய பாவம் மொபைல் ஃபோனுக்கு அடிமையாவது. அது கவர்ச்சியாய் தோன்றும். உலகத்தின் எந்த பகுதியில் நடக்கிற எந்த செய்தியும் செய்தி வடிவிலே இங்கே வந்துவிடும். ஆடியோ விஷுவல் எஃபெக்டிவ் டூல் கல்வித்துறையில் சொல்லுவாங்க. நான் கல்வித்துறையில் 35 வருஷம் வேலை பார்த்தவன், அதனால் சொல்கிறேன், எஃபெக்டிவ் டூல். ஒரு விஷயத்தை மாணவர்களுக்கு நன்றாய் புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆடியோ விஷுவல் மாதிரி ஒரு காரியம் கிடையாது. நாங்கள் படிக்கிற காலத்தில் 3ஆம் வகுப்பில் தான் எங்களுக்கு வரலாறு புவியியல் அப்படின்னு சொல்லுவாங்க. சமூக அறிவியல்னா இப்போ தான் பேர், எங்களுக்கு தெரியாது. அதுவும் பூகோளம், பிற புவியியல் அப்படின்னு ஆச்சுது. அப்படி இந்த பாடங்களை கற்றுத்தரும் பொழுது சூரிய மண்டலத்தை பற்றி ஆசிரியர் நடத்துவார். ஒன்றுமே புரியாது. நம்மெல்லாம் அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கிறோம், எந்த பிடிதாரமும் இல்லாமல் பூமி சுற்றிக்கிட்டு இருக்கு, சூரியன் மத்தியில் இருக்குன்னு சொல்லி படம் வரைஞ்சி காட்டுவாங்க, போர்டில் வரைவாங்க. ஆனால் நமக்கு விளங்காது. இன்றைக்கு உள்ள மாணவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஆண்ட்ராய்டு ஃபோனில் வளிமண்டலம் சூரிய குடும்பம் போட்டால் அந்த சூரிய குடும்பம் அந்தரத்தில் இயங்குவதை அப்படியே மாணவர்கள் ஆடியோ விஷுவலில் பார்க்குறான். அது மனதிலே அப்படியே தங்கி விடுகிறது. சூரியனுடைய சஞ்சாரம், பூமி ஒரு 23.5 டிகிரி சாஞ்சு, இதெல்லாம் அந்த காலத்தில் சொல்லும் பொழுது அந்த கான்செப்ட் புரியவே புரியாது. நிறைய மாணவர்களுக்கு புவியியல் பிடிக்காது, ஜாகிரஃபி பிடிக்காது, ஹிஸ்ட்ரி ஓரளவு படிச்சிருவாங்க. 10வது வகுப்பு வரைக்கும் தான் ஹிஸ்ட்ரி. அதுக்கப்புறம் சயின்ஸ் குரூப்னா வேறு பாடம் போயிடுவான். ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி அவனுக்கு அவனுக்கு ஜாகிரஃபியே வராது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. எல்லாவற்றையும் மாணவர்கள் எளிதாய் விளங்கி வந்த ஆடியோ விஷுவல். இன்றைக்கு இருக்கிற இளைஞர் சமுதாயத்தையும் மாணவர் சமுதாயத்தையும் மகிழ்ச்சியை அறவே வெளியே எடுத்து போட்டுவிட்டு முழுக்க முழுக்க மொபைல் ஃபோன், விடிய விடிய தூங்காமல் மொபைல் பார்க்கிற ஏராளமானவர்கள் பெருகிவிட்டார்கள் என்று. என் அன்பு சகோதரா சகோதரி, விரியம்பாம்பை போல உன்னை தீண்டும், மதுபானம் அப்படி தீண்டும் வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற இந்த நவீன கண்டுபிடிப்பில் மொபைல் ஃபோன் உன்னை தீண்டும். டாக்டர் சொல்கிறாங்க, மூளையில் டோபமைன் அப்படின்னு சொல்லி ஒரு திரவம் சுரக்கிறது.
வீடியோ பார்க்க பார்க்க, மொபைல் ஃபோனில் நோண்ட நோண்ட, கேம் விளையாட விளையாட விளையாட, எங்கே போனாலும் 24 மணி நேரமும் மொபைலை விட்டு நம்முடைய மாணவர்கள் பிரிய முடியல. மாணவர்கள் தற்கொலைக்கு தூண்டப்படுகிறார்கள். பெற்றோர் நெட்டு கார்டு போட்டு தரல, கேம்ஸு போட்டு தரல அப்படின்னா பிள்ளைகள் மரத்தில் ஏறி குதிக்க போகிறான் கிராமத்தில். எனக்கு அது வேணும். பிறந்த சின்ன குழந்தைகள் கூட அந்த மொபைல் ஃபோனை வச்சுக்கின்னு சாப்பிட்ருது. உடனே பெற்றோர் பார்க்குறாங்க, இது ஈஸியாக இருக்கேன்னு அப்படியே மொபைல் ஃபோனை காட்டிக்கிட்டே சாப்பாட்டை கொடுக்குறாங்க, மருந்து கொடுக்குறாங்க. அது மொபைலை பார்த்துக்கிட்டே எல்லாத்தையும் சாப்பிட்ருது, எதை பற்றியுமே தெரியாமல். பிற வளர்ந்த பிறகு அது மொபைலை விட்டு போக மாட்டேங்குது. அப்போ கிடந்து தாய்மார் என்ன செய்கிறாங்க, என் பிள்ளை மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்கான், மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்கான், படிப்பில் குறையிறான். எனக்கு அன்பானவர்களே, இதெல்லாம் அனித்தியமான பாவ சந்தோஷம். அனித்தியமான பாவ சந்தோஷம் பாவத்திற்கு உங்களை லீட் பண்ணி நடத்தும். இந்த அனித்தியமான பாவ சந்தோஷம் அரண்மனையிலே வாழ்கிற வாழ்க்கை போல செழிப்பான வாழ்க்கையா தெரியும். ஆனால் அனித்தியமான பாவ சந்தோஷம். இன்றைக்கு உலக ஆஸ்தி, உலக செல்வம், உலக பிரகாரமான வசதிகள், கோடி கோடியாய் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அதை குறித்தே பேசுகிறவர்கள் அவர்கள் எல்லாரும் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறார்கள். ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அந்த பாவம் அவனை தீண்டும் பொழுது அவன் நிற்க முடியாமல் ஓடி போவார்கள். துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகளிலே சாலமோன் ஞானி சொல்லுகிறார், ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கன் ஓடி போகிறான். ஒருத்தன் விரட்டுறான், அதுக்கு பயந்து ஒருத்தன் ஓடுனா பரவாயில்ல. ஒரு பாம்பு விரட்டுது, பயந்து ஓடுறான். ஒரு யானை காட்டுக்குள்ளே விரட்டுது, இவன் பயந்து ஓடுறான்னா அதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. ஆபத்து பின்னால் வருது, தப்பித்து கொள்ள ஓடுகிறான். ஆனால் வேதம் சொல்கிற அந்த வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கன் ஓடி போகிறார்கள். ஏன்? யாருமே பின்னால் விரட்டலை, ஆனால் அவன் ஓடிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு அமைதல் இல்லை. ஏன்னா உள்ளத்தில் சமாதானம் இல்லை. ஏன்னா அவன் பேசிக்கா துன்மார்க்கன், மனம் திரும்பவே இல்லை.
இவர்களால் தொடர்ந்து கிறிஸ்தவத்திலே நிலைத்திருக்க முடியாது. இது அனித்தியமான பாவ சந்தோஷம். மோசேயினுடைய வரலாறு பாருங்க. 5 வயது வரை அம்மாட்ட இருந்தான். அதன் பிறகு பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்று அழைக்கப்பட்டான். எகிப்து அரண்மனை வாழ்க்கை அவனுக்கு, அரண்மனை செல்வம், அரண்மனை சௌகரியம், அரண்மனை வாழ்வு, மிகப்பெரிய வாழ்வு. ஒரு ராஜாவுடைய பிள்ளையா போல மோசே அரண்மனையிலே வளர்ந்தான். ஆனால் வெளியே வந்து அவன் ஆண்டவரை அறிந்து கொண்ட பொழுது இந்த அநித்தியமான பாவ சந்தோஷங்களை பார்க்கலாம் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான். ஆனால் இன்றைக்கு பல தேவ மனிதர்கள் என்று சொல்லுகிறவர்கள், அவர்கள் தேவ மனிதர்கள் இல்லை. அவர்கள் இந்த அநித்தியமான பாவ சந்தோஷம்தான் வேண்டும் என்று சொல்லு, அதைத்தான் மகிழ்ச்சி என்று சொல்லுகிறார்கள், அதைத்தான் ஆசீர்வாதம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மோசே கண்டுகொண்டார், இது அநித்தியமான பாவ சந்தோஷம். இதில் அரண்மனையில் ராஜா பிள்ளைன்னு சொல்றதை விட காட்டில் வனாந்திரத்தில் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸோட ஆடு மேய்க்கிறவனாய் தேவ ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதுதான் கடவுளின் சந்தோஷம். கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. நெகேமியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது. ரொம்ப அழகான ஒரு வசனம். ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். உங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள், ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், அதை இல்லாதவர்களுக்கு கொடுங்க, இருக்கிறவங்களுக்கு கொடுக்காதீங்க. இல்லாதவர்களோடு உங்களுடைய உணவை ஷேர் பண்ணுங்க, இல்லாதவர்களோடு உங்களுடைய ட்ரெஸ்ஸை ஷேர் பண்ணுங்க. ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இது கர்த்தருடைய நாள். இதில் நீங்கள் விசாரப்படக்கூடாது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுக்கு பலன் என்று நெகேமியா எழுதுகிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் தைரியமாய் பலத்தோடு இருக்க வேண்டுமானால் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருந்து தேவ பலனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய காரியங்களை உலக பிரகாரமாய் நமக்கு இருக்கிற செல்வங்களை, உலக பிரகாரமாய் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஆகாரத்தை, உலக பிரகாரமாய் கடவுள் நமக்கு தந்திருக்கிற நம்முடைய துணிமணிகள், காரியங்களை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஜோஷுவா என்று ஒரு சகோதரர், எனக்கு அவரை பற்றி ரொம்ப தெரியாது, ஃபேஸ்புக்கில் தான் எனக்கு கொஞ்சம் பழக்கம். காடுகளிலே மலைகளுக்குள்ளே போய் கிராமங்களை சந்திக்கிறார். ஏழை எளிய ஜனங்களை அவரும் அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் குடும்பமாய் ஊழியம் செய்கிறார்கள். எதையும் எதிர்பார்க்காமல், எந்த ஸ்தாபனமும் அவருக்கு உதவி செய்யவில்லை. ஆண்டவர் மேல் கொண்ட அன்பு, அந்த அன்பினால் அவர்கள் பல கிலோமீட்டர் செங்குத்தான மலையிலே ஏறி காடுகளுக்குள்ளே வசிக்கிற மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறார்கள். கீழே இருந்து தலையிலே, அவர்தான் ஊழியக்காரர், அவர் மற்ற உடன் ஊழியர்களை வச்சுக்கிட்டு அவர் சௌகரியமாக ஹெலிகாப்டரில் வரல, தலையில் அரிசியை தூக்கி வைத்துக்கொண்டு, அவருடைய மனைவி காய்கறிகளை வைத்துக்கொண்டு, பிள்ளைகள் மற்ற பொருட்களை வைத்துக்கொண்டு மேலே போய் அந்த ஜனங்களோடு அமர்ந்து சோறாக்கி அவர்களும் இவர்களும் திருப்தியாய் சாப்பிட்டு விட்டு கீழே வருகிறார்கள். இல்லாதவர்களோடு ஷேர் பண்ணுறாங்க. எப்போதும் அந்த சகோதரனோடு பேசும் பொழுது மகிழ்ச்சியோடு இருப்பார். அப்படிப்பட்ட தேவையுள்ள ஊழியங்கள், அந்த ஊழியங்களுக்கு நேரடியாய் செல்லுங்கள். பண்டிகை காலங்களிலே அப்படிப்பட்ட ஊழியங்களோடு இணைந்து கொண்டு அந்த இல்லாதவர்களுக்கு உங்களுடைய பங்குகளை நீங்கள் அனுப்புங்கள். ஒன்றும் இல்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே தேவ பலன். பிலிப்பு பட்டணம் அந்த சர்ச்சில் உள்ள மக்களுக்கு அன்றைக்கு இருந்த ரோம அரசாங்கத்தால் மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய கஷ்டம் வந்தது. அவர்கள் எஸ்மா டெஸ்மா சட்டத்தையெல்லாம் பார்த்தார்கள். முதல்ல பார்த்தது பிலிப்பு பட்டணத்து மக்கள். பிரஜா உரிமையை கட் பண்ணினான் ரோம அரசாங்கம். ஒருத்தருக்கும் ரேஷன் கார்டு கிடையாது, பிரஜா உரிமையே கிடையாது, சிட்டிசன்ஷிப்பே கிடையாது. அந்த மக்களுக்கு கடிதம் எழுதுகிறார் பவுல். அந்த கடிதத்திலே அவர் எழுதுகிறார், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள். ஆனால் இன்னைக்கு வேலை போயிற்று, வருமானம் போயிற்று, ரேஷன் கார்டு கட் பண்ணிட்டாங்க, நான் இந்தியனே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இடிஞ்சு போய் உட்கார்ந்துருப்போம். ஆனால் தேவ மனிதர்கள் அன்னைக்கு எழுதுனாங்க, இதெல்லாம் சந்தோஷம் அல்ல, சிட்டிசன்ஷிப். ஆகவே தான் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. இங்கே வாழ்கிற வாழ்க்கை ஆயத்தம், தேவனுடைய ராஜ்யத்தில் நமக்கு சிட்டிசன்ஷிப். நம்மெல்லாம் அங்குள்ள குடிமக்கள்.
ஆகவே இங்கே இந்த அனித்தியமான பாவ சந்தோஷங்கள், அந்த மகிழ்ச்சியை அவர் சொல்ல, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது. ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே, அனித்தியமான இந்த உலக ஆசீர்வாதங்கள் தான் எனக்கு சந்தோஷம் என்று நான் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன், உமக்குள் சந்தோஷமாயிருக்க. அனித்தியமான பாவ சந்தோஷம் எனக்கு வேண்டாம். என் உள்ளத்தில் உள்ள துன்மார்க்கங்கள் எல்லாம் மாறட்டும். அமைதல் உள்ள ஒரு ஜீவி, தேவ பிள்ளைகளோடு ஐக்கியமாய் சமாதானமாய் மகிழ்ச்சியாய் இருக்கிற ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை எனக்கு தாங்கப்பான்னு சொல்லி கேட்போம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த நல்ல நேரத்திற்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அனித்தியமான பாவ சந்தோஷத்தை பார்க்கலாம், தேவ மனிதர்களோடு துன்பத்தை அனுபவிப்பதே சிறந்தது என்று சொல்லி மோசே கிறிஸ்துவுக்குள்ளான சந்தோஷத்தை தெரிந்து கொண்டது போல நாங்களும் ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழ்கிறபடியினால் பல நேரங்களிலே மதி மயங்கி அநித்தியமான இந்த பாவ சந்தோஷமே மெய்யான சந்தோஷம் என்று நாங்கள் வழிவிலகி போய்விடுகிறோம். அப்பா, நாங்கள் சத்தியத்தை சரியாய் விளங்கிக் கொள்ள, புரிந்து கொள்ள ஆண்டவரே, இல்லாதவர்களோடு எங்களுடைய உணவையும் உடையும் ஷேர் பண்ண, குறிப்பாய் பண்டிகை காலங்களிலே நாங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருந்து தேவ பலனை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும், எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களுடைய குடும்பங்கள் மகிழ்ச்சியான குடும்பமாய் உமக்குள் நாங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க. ஆகவேதான் தீர்க்கதரிசி சொன்னார், எங்களுடைய ஆடு மந்தையிலே முதலற்று போனாலும், அத்திமரம் காய்க்காமல் போனாலும், திராட்சை செடி தன் பலனை கொடுக்காமல் போனால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று சொல்லும். அந்த மகிழ்ச்சி எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் ஆண்டவரே. அந்த மகிழ்ச்சிக்குள்ளே எங்களை வழி நடத்துங்க. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. கனம் துதி மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.